ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எனது வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பரபரப்பான ஒரு ஐடி நிறுவனத்தின் பின்னணியில் நடந்த உண்மை சம்பவம். அந்த அலுவலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாளிகை போல இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏசி குளிரில் உறைந்திருக்கும் அந்த இடத்தில் வேலையின் அழுத்தம் எப்போதும் உச்சத்தில் இருக்கும். நான் அங்கே ஒரு டீம் லீடராக இருக்கிறேன். பகல் நேரங்களில் நூற்றுக்கணக்கான கணினிகளின் சப்தமும் விவாதங்களும் நிறைந்திருக்கும் அந்த இடம் இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஒரு விசித்திரமான அமைதிக்குள் மூழ்கிவிடும். நான் தங்கியிருப்பது அலுவலகத்திற்கு அருகிலேயே இருக்கும் ஒரு நவீன அடுக்குமாடி குடியிருப்பில். ஒற்றையாளாக அந்த அமைதியான வீட்டில் இருக்கும்போது ஏற்படும் தனிமையை விட இந்த அலுவலகத்தின் நள்ளிரவு அமைதி எனக்கு மிகவும் பிடிக்கும். அன்று ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் டெட்லைன். என் குழுவிலிருந்த அனைவரும் கிளம்பிவிட நானும் என் சக ஊழியர் ரம்யாவும் மட்டுமே அலுவலகத்தில் மீதமிருந்தோம். ரம்யா, அவளைப் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவள் ஒரு தேவதையைப் போல இருப்பாள் என்று சொல்வதை விட ஒரு காவியச் சிலையைப் போல இருப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று அவள் அணிந்திருந்த அடர் நீல நிறப் புடவை அவளுடைய நிறத்திற்கு அத்தனை பொருத்தமாக இருந்தது. அவள் கணினியின் முன் அமர்ந்து தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தபோது அவளது நெற்றியில் விழுந்த அந்த ஒற்றை முடிச்சுருள் அவளது கவனத்தை கலைத்துக் கொண்டே இருந்தது. அவளது கைகள் கீபோர்டில் மின்னல் வேகத்தில் ஆடிக்கொண்டிருந்தன. அவளது உடல் அமைப்பு, ஆஹா, அது ஒரு ஓவியன் செதுக்கிய சிற்பம் போல இருக்கும். மெலிதான இடை, நிமிர்ந்த நன்னடை மற்றும் அவளது கண்கள், அந்த கண்கள் எப்போதுமே ஏதையோ தேடுவது போலவே இருக்கும். அவள் மூச்சு விடும்போது ஏற்படும் அந்த மெல்லிய அசைவுகள் அந்த அமைதியான அறையில் ஒருவித அதிர்வை ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. நாங்கள் இருவரும் ஒரு பெரிய டேட்டாபேஸ் சிக்கலை சரி செய்து கொண்டிருந்தோம். நேரம் நள்ளிரவு பனிரெண்டை தாண்டியது. அலுவலகத்தில் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு எங்கள் இருவரின் கணினி திரையிலிருந்து வரும் அந்த நீல நிற ஒளி மட்டுமே அந்த அறையை நிரப்பியிருந்தது. அந்த ஒளியில் ரம்யாவின் முகம் இன்னும் வசீகரமாக தெரிந்தது. இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று அவள் மெல்லிய குரலில் கேட்டாள். அவளது குரலிலிருந்த அந்த சிறு நடுக்கம் குளிரினால் மட்டும்தானா அல்லது வேறு ஏதேனுமா என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவளது அருகில் சென்றேன். அவளது மேஜையிலிருந்த காப்பி கூப்பை காலியாக இருந்தது. நான் அவளது தோள்களுக்கு மிக அருகில் குனிந்து திரையை பார்த்தேன். அவளிடமிருந்து வந்த அந்த மெல்லிய சந்தன வாசனை என் நாசியை துளைத்தது. அது ஒரு பெண்ணின் இயற்கையான வாசனை. அவளது தோள்கள் மிகவும் மென்மையாக தெரிந்தன. நான் பேசும்போது என் மூச்சுக்காற்று அவளது காது மடல்களில் பட்டிருக்க வேண்டும். அவள் சற்றே சிலிர்த்துப் போனாள். அவள் மெதுவாக தலை நிமிர்ந்து என்னை பார்த்தாள். அந்த நீல நிற ஒளியில் அவளது விழிகள் மின்னின.
அந்த சொனிடியில் வேலை, ப்ராஜெக்ட் என அனைத்தும் மறைந்து போனது. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். வார்த்தைகள் தேவைப்படவில்லை. அந்த அமைதியே எக்கச்சக்கமான விஷயங்களை பேசியது. அவளது இதழ்கள் மென்மையாக துடித்தன. நான் அவளது கையை மெதுவாக இழுத்தேன். அவள் ஒரு கொடி போல மென்மையாக எழுந்து நின்றாள். அந்த அடர் நீல நிறப் புடவை அவளது உடலோடு ஒட்டி அவளது இடையின் அழகை அப்படியே படம் பிடித்துக் காட்டியது. அந்த ஏசி குளிரில் அவளது உடல் மெலிதாக நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அது குளிரினால் மட்டும் வந்த நடுக்கம் அல்ல என்பதை அவளது கண்கள் காட்டிக் கொடுத்தன. அவள் என் கண்களையே உற்று பார்த்தாள். யாராவது வந்துவிட்டால் என்று மெல்லிய குரலில் ரகசியமாக வினவினாள். அவளது அந்த குரலில் இருந்த பயம் எனக்கு இன்னும் ஒருவித துணிவை தந்தது. இந்த நேரத்தில் யாரும் வரமாட்டார்கள் ரம்யா, இப்போது இந்த உலகம் நமக்கானது மட்டும்தான் என்று நான் அவளது காதோளம் குசுகுசுத்தேன். என் உதடுகள் அவளது காது மடல்களுக்கு மிக அருகில் சென்றன. அவள் தன் கண்களை மெதுவாக மூடிக்கொண்டாள். அவளது நீண்ட இமைகள் அவளது கன்னங்களில் நிழலாடின. அவளது கழுத்துப் பகுதி, ஆஹா, அது ஒரு வெண் பளிங்குச் சிலை போல அத்தனை மென்மையாக இருந்தது. நான் அவளது விரல்களால் அவளது தாடையை மென்மையாக உயர்த்தி அவளது முகத்தை என் பக்கம் திருப்பினேன். நண்பர்களே, கவனித்தீர்களா? ஒரு பெண்ணின் மௌனம் என்பது சம்மதத்திற்கு சமம் என்பார்கள். ரம்யா இப்போது மௌனமாக இருக்கிறாள். ஆனால் அவளது மூச்சுக்காற்று ஒரு சூறாவளியைப் போல வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறீர்கள் தானே? இதோ பாருங்கள். நான் அவளை மெதுவாக அந்த சுவரோரம் அழைத்துச் சென்றேன். அந்த பெரிய கண்ணாடி வழியாக வெளியூர் சாலைகளின் விளக்குகள் மங்கலாக தெரிந்தன. அவளது முதுகு அந்த சுவரில் பட்டபோது அவள் லேசாக விம்மினாள். நான் அவளது இருபுறமும் கைகளை ஊன்றி அவளை சிறைப்பிடித்தேன். அவளது ஆடையின் மடிப்பு கலைவதைப் பற்றியோ அவளது கூந்தல் அவிழ்ந்து தோள்களில் சரிவதைப் பற்றியோ அவள் கவலைப்படவில்லை. அவளது கைகள் இப்போது என் சட்டையின் காலரை பற்றிக் கொண்டன. அவளது விரல்கள் என்னை தேடின. அவளது உடலின் வெப்பம் இப்போது எனக்கும் தொற்றிக் கொண்டது. அந்த ஏசி குளிரும் தோற்றுப்போனது அந்த உடல் தரும் வெப்பத்திற்கு முன்னால். அவளது மார்பின் அசைவுகள் அவளது மனதின் வேகத்தை சொல்லின. நான் அவளது நெற்றியில் வழிந்த அந்த வியர்வை துளியை என் விரல்களால் துடைத்தேன். அந்த நொடிகள் அப்படியே உறைந்து போனன. அடுத்தது என்ன தெரியுமா? அந்த அறையில் நிலவிய அந்த நிசப்தத்தை உடைத்துக் கொண்டு அவளது வளையங்களின் ஓசை மட்டும் கிளிங் கிளிங் என்று கேட்டது. அந்த ஓசை அந்த இரவுக்கான ஒரு அழகான பின்னணி இசை போல இருந்தது. நண்பர்களே, கதை இப்போது உச்சக்கட்டத்தில் இருக்கிறது. ரம்யாவும் நானும் அந்த தனிமையில் உணர்ச்சிகளின் பிடியிலிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை என்பது நாம் நினைப்பது போல மட்டுமே நகர்வதில்லையே. சில நேரங்களில் அழகான தருணங்களுக்கு நடுவில் ஒரு அதிர்ச்சியான திருப்பம் காத்திருக்கும். அது என்னவென்று பார்ப்போம்.
ரம்யாவின் கைகள் என் தோள்களை இறுகப் பற்றிக் கொண்டன. அவளது முகத்திலிருந்த அந்த பதற்றம் மெல்ல மெல்ல மறைந்து ஒரு விதமான சரணடைவல் தெரிந்தது. அவளது கூந்தலிலிருந்து வந்த மல்லிகைப்பூவின் வாசம் அந்த ஏசி அறையின் செயற்கை மணத்தை முழுவதுமாக மாற்றியிருந்தது. நான் அவளது இடையை மெல்ல வருடியபோது அவள் தன் தலையை என் தோளில் சாய்த்துக் கொண்டாள். அந்த நிசப்தமான அறையில் எங்களுடைய மூச்சுக்காற்று மட்டுமே எதிரொலித்தது. நான் அவளது முகத்தை மீண்டும் நிமிர்ந்தளித்தேன். அந்த நீல நிற ஒளியில் அவளது விழிகள் ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்லத் துடிப்பது போல தெரிந்தது. ரம்யா என்று மெல்லிய குரலில் அழைத்தேன். அவள் பதில் சொல்லவில்லை. மாறாக அவள் என் சட்டையின் பட்டன்களை தனது மென்மையான விரல்களால் வருடிக் கொண்டிருந்தாள். அந்த தருணம் காலம் அப்படியே நின்றுவிடக்கூடாதா என்று எனக்கு தோன்றியது. அவளது உடலின் ஒவ்வொரு அசைவும் ஒரு காவியத்தின் வரிகளைப் போல அத்தனை நேர்த்தியாக இருந்தது. அப்போதுதான் அது நடந்தது. திடீரென்று அலுவலகத்தின் பிரதான கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. யாரது என்ற குரல் அந்த பெரிய ஹாலில் கணீரென்று ஒலித்தது. நாங்கள் இருவரும் உறைந்து போனோம். ரம்யா பதற்றத்தில் என் சட்டையை இன்னும் பலமாக பற்றிக் கொண்டாள். அது எங்களுடைய செக்யூரிட்டி அதிகாரியின் குரல் அல்ல. அது அது எங்கள் நிறுவனத்தின் சிஇஓ ராகவனின் குரல். அவர் இந்த நேரத்தில் இங்கே வருவார் என்று நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை. ரம்யா மெதுவாக தன்னை சரி செய்து கொண்டு தன் கணினி திரையை பார்ப்பது போல நடித்தாள். ராகவன் உள்ளே நுழைந்தார். அவரது முகம் மிகவும் தீவிரமாக இருந்தது. என்ன, இன்னும் இரண்டு பேரும் கிளம்பலையா? டெட்லைன் அவ்வளவு அழுத்தமாயிருக்கா என்று கேட்டார். நான் தடுமாற்றத்துடன், ஆமாம் சார், அந்த டேட்டாபேஸ் இஷ்யூவை சரி பண்ணிட்டு இருக்கோம் என்றேன். அவர் ரம்யாவை பார்த்தார். அவள் முகம் சிவந்து போய் தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். அவர் மெதுவாக அவளது மேஜை அருகில் சென்றார். என் இதயம் இப்போது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் துடித்தது. அவர் வேற எதையாவது பார்த்து விட்டாரா? அந்த புடவையின் சுருக்கங்கள், அவளது கலைந்த கூந்தல், எதையாவது பார்த்து விட்டாரா? ராகவன் திடீரென்று சிரித்தார். வெரி குட், உங்கள மாதிரி டெடிகேட்டட் ஸ்டாஃப் இருக்கிற வரைக்கும் கம்பெனிக்கு கவலையே இல்லை. ரம்யா, உங்க கணவர் கீழே வெயிட் பண்றாரு. நான் வரும்போது பார்த்தேன். லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்புங்க என்றார். அவர் சொன்ன அந்த ஒரே வார்த்தை கணவர் என்பது என்னை இடி போல தாக்கியது. ரம்யாவுக்கு திருமணமாகிவிட்டதா? அவள் என்னிடம் ஒருமுறை கூட அதை சொல்லவில்லையே. ரம்யா மெதுவாக எழுந்து என் பக்கமாக ஒரு பார்வையை பார்த்தாள். அந்த பார்வையில் ஒரு விதமான குற்ற உணர்வும் அதே சமயம் இத்தோடு இவை மறந்துவிடு என்ற எச்சரிக்கையும் கலந்திருந்தது. அவள் தனது பையை எடுத்துக்கொண்டு ராகவனிடம் விடை பெற்று விறுவிறுவென்று வெளியேறினாள். அலுவலகத்தின் அந்த கண்ணாடி அறை மீண்டும் அமைதியானது. ஆனால் இப்போது அந்த நீல நிற ஒளி எனக்கு பயத்தை தந்தது. அவள் விட்டுச் சென்ற அந்த மல்லிகை வாசம் மட்டும் இன்னும் காற்றில் மிதந்து கொண்டிருந்தது.
பார்த்தீர்களா நண்பர்களே, நாம் ஒரு மாய உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கும்போது யதார்த்தம் வந்து நம் கன்னத்தில் அறைவது போலத்தான் இதுவும். ரம்யாவின் அழகு, அவளது நெருக்கம் எல்லாம் ஒரு நிழலாட்டம் போல மறைந்து போனது. அந்த நள்ளிரவு வேலை ஒரு தீராத தாகத்தை மட்டும் எனக்குள் விட்டுச் சென்றது. சில கதைகள் முடிவை விட இந்த மாதிரி முற்றுப்பெறாத மௌனத்தில்தான் அதிக பாரத்தை கொண்டிருக்கும். இதுபோன்ற சுவாரஸ்யமான உண்மை கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.